சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் மற்றும் டி நகர் ரயில் நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் குண்டு வெடித்ததை தொடர்ந்து அவ்வப்போது வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. தொலைபேசி மூலம் மிரட்டல் விடும் நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் எச்சரித்துள்ள நிலையில் நேற்று சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் மற்றும் டி நகர் ரயில் நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டன. இதனையடுத்து போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு தொலைபேசி மிரட்டல் விடுத்த நபரை தேடி வந்தனர். இந்நிலையில் மிரட்டல் விடுத்த விழுப்புர மிரட்டல் விடுத்த நபர் விழுப்புரத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்திய விசாரணையில் பெங்களூருவைச் சேர்ந்த சிவகுமார் அவர் என்பது தெரியவந்தது. மேலும் சிவகுமாரிடமிருந்து தகவல் தொடர்பு சாதனங்கள் மற்றும் பல சிம் கார்டுகளை போலீசார் கைப்பற்றினர். விழுப்புரத்தில் கைது செய்யப்பட்ட அவரை சென்னைக்கு கொண்டு வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.